திருச்சி மாவட்டத்தை நம்ம தாண்டிட்டாலே அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு மேற்கூரையில் வந்து நோய் தீர்க்கும் ஒரு இடமா தான் இருந்திருக்கு. அதற்கு சான்றா அந்த மலையை சுற்றி இருக்கிற அந்த போர்களில் உடைக்கப்பட்ட சிற்பங்களும் கோயில்களும் அதிகம்னா அதை விட 3 மடங்கு, அதை விட 100 மடங்கு போர் நடக்காம பல கோயில்கள் இன்றைய தலைமுறையில காணாம போயிடுச்சு. அது ராஜராஜ சோழன் காலத்துல பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல், வானியல் சாஸ்திரம், இது போன்ற எண்ணற்ற தேவைகளுக்கு தான் கோயில்கள் உருவாக்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு
இந்த பையன் தான் முருகன் கோயிலை பார்த்துக்க சொல்லிட்டாங்க.
சரிங்க சரிங்க.
திருவிழா டயத்தில் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு சொந்தக்கார பையன்.
ஓ Okay okay.
இது பூரா மலைகள் தாங்க.
ஆமாங்கய்யா. ஈசனே சிவ சிவா. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் தீண்டாக்கல் என்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஒரு சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது வீரபாண்டீஸ்வரர் விசாலாட்சி அம்மன் கோயில் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடிக்கு மேலே இருக்குமா? ஒரு 500 அடிக்கு மேலே உள்ள மலையில தான் வந்து சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோயில்னே சொல்லலாம். இந்த கோயிலில் எண்ணற்ற விடயங்கள் இருக்கு. இந்த மலையை நான் பல மலைகள்கிட்ட நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். பல மலைகள் வந்து இந்த இடத்துல மருந்து அரைக்கிறதுக்காக அந்த அன்றைய காலகட்டத்தில் எப்படி சித்தர்கள் வாழ்ந்து அந்த ஒவ்வொரு கோயில்களையும் இருந்து மக்களுக்கு வந்து மருத்துவம் பார்த்துருக்காங்க, விண்ணியலை பார்த்துருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அதே போல தான் இந்த மலையிலையுமே பல மருந்து அரைக்கிற தடயங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமணர் படுக்கையும் இங்கே இருக்குது. சமணர் படுக்கை அதையும் நம்ம போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஐயனை பார்த்துட்டு நம்ம போவோம் வாங்க. இந்த கோயில் வந்து விமானம் வந்து பார்த்தீங்கன்னா செங்க கற்களாலையும், அது மேற்கோயிலில் வந்து மேலே வந்து விமானம் செங்கல்லாலையும் முழுக்க முழுக்க கருங்கலை மட்டுமே பயன்படுத்தி கட்டப்பட்ட ஒரு கோயிலாக தான் இது இருக்குது. திருச்சி மாவட்டத்தை நம்ம தாண்டிட்டாலே அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு மேற்கூரையில் வந்து மீன் சின்னங்கள் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். அப்படிதான் இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா 2 மீன் சின்னம் இருக்கிறத பார்ப்போம். ஐயன் இதுதான் ஐயன். வட்ட ஆவுடை கொண்ட சிவலிங்கம் தான் இது. இந்த சிவனை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வட்ட ஆவுடை கொண்ட சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு சிவலிங்கம் தானாங்க. ஏன்னா அதனுடைய வடிவமைப்பு அப்படிதான் இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் கரண்ட் எதுவுமே கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில்களில் விளக்கு மாடம் முழுக்க முழுக்க இந்த ஆடு மாடுகள் வந்து தானம் கொடுத்து அவர்கள் கொடுக்குற அந்த நெய்யை வச்சு தான் இந்த கோயில்களுக்கு நொந்தா விளக்கு ஏற்ற வழக்கம். அதே மாதிரி தான் இந்த கோயிலை சுற்றி நொந்தா விளக்கு ஏற்றி பெரிய ஒரு விளக்கு ஏற்றி அது கோயிலை சுற்றி வந்து விளக்கு ஏற்றுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கோயிலை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவிலான விளக்கு மாடம். இந்த முக்கோண வடிவிலான விளக்கு மாடங்கள்லாம் 700 ஆண்டுகள் பழமையானது. 700 ஆண்டுகளுக்கு முன்பு கையாண்ட விதம் தான் இந்த முக்கோண வடிவ விளக்கு மாடம். அதெல்லாம் இங்கே இருக்கு. அதே மாதிரி அம்மன் விசாலாட்சி அம்மன், விசாலாட்சி அம்மன் அழைக்கப்படுறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மலைக்கு மேலே கோயில் மட்டும் இல்லை, பல எண்ணற்ற விடயங்களும் வெளியில இருக்கு. நம்ம அதை போய் போய் பார்ப்போம். அதை நம்ம போய் பார்ப்போம் வாங்க. பெரும்பாலான கோயில்கள், மலைக்கு மேலே உள்ள கோயில்கள் அனைத்து கோயில்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம், அதாவது நோய் தீர்க்கும் ஒரு இடமா தான் இருந்திருக்கு. அதற்கு சான்றா அந்த மலையை சுற்றி இருக்கிற அந்த அந்த வட்ட அந்த உரல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, மருந்து அரைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அன்றைய காலகட்டத்தில் சித்தர்கள் மருந்து அரைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட தடயங்கள் வந்து இந்த மலைக்கு மேலே அதிகமாக பார்க்க முடியும். அதே மாதிரி அதே மலைகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சுனை நீரும் ஊற்று நீரும் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இயற்கையாகவே அமைந்துள்ள இடத்துல இந்த மாதிரி விஷயங்களை அங்கே அது பக்கத்துலேயே மருந்து அரைக்கிற இடமெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம பல மலைகள்ல நம்ம பார்த்துருக்கோம். அதே போல தான் இந்த திண்டுக்கல் மாவட்டம் தீண்டாக்கல் என்ற ஒரு ஊரில் மலைக்கு மேலே இந்த சிவன் கோயில் இருக்கு. இந்த சிவனுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா வீர பாண்டீஸ்வரர், அதாவது பாண்டிய மன்னனை குறிக்கிற ஒரு பேராக தான் ஐயனுக்கு வச்சிருக்காங்க. வீர பாண்டீஸ்வரர், பாண்டிய மன்னனை குறிக்கிற ஒரு பேராக தான் இந்த கோயிலை அமைச்சிருக்காங்க. பல்வேறு முடிவுகளையும், பல்வேறு ஊர் முடிவுகளையும், பல்வேறு சித்த வைத்தியங்களையும், அது மட்டும் இல்லாமல் வானியல் சாஸ்திரங்களும் அதெல்லாம் எப்படி பார்த்துருப்பாங்கன்றத தடயங்களை நம்ம போய் பார்ப்போம் வாங்க. தட்சிணாமூர்த்தியோடைய சிற்பம் வந்து இங்கேயும் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பிற்காலத்துல ஏற்படுத்தின ஒரு இதுதான். இதெல்லாம் வந்து பிற்காலத்துல இதனோட அமைப்பை பார்த்தாலே தெரியும். இது வந்து ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து இதெல்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த இடம்லாம் வந்து செங்கலை வச்சு ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, விநாயகருடைய சிற்பம். இந்த விநாயகருடைய சன்னதிக்கு உள்ளேயுமே வந்து 2 விளக்கு மாடம் இருக்கு. இதுக்கு வெளியிலேயே கஜலட்சுமியுடைய உருவம். பாண்டியர் காலத்துல தான் அதிகபட்சமா வந்து கஜலட்சுமியை வந்து பயன்படுத்தினாங்க. 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த கஜலட்சுமி உருவத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா சோழர்கள் முழுக்க முழுக்க சிவனுக்காக மட்டுமே வந்து கட்டினாங்க. பாண்டியர்கள் காலத்துல தான் அம்மன் வந்து ஒவ்வொரு கோயிலையும் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உருவாக்கப்பட்டது தான் இந்த கஜலட்சுமி. சாமரம் வீசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே சாமரம் வீசுகிற பெண்கள் இல்லை, ஆனால் 2 யானையும் அந்த லட்சுமி கஜலட்சுமி இருக்கு. அப்படியே சுற்றி போகும். இங்கே எதுவும் கல்வெட்டு தகவல் எதுவும் இல்லைங்கய்யா.
சாமி
இருந்துச்சு.
இது சண்டிகேஸ்வரர்
சண்டிகேஸ்வரர்
ஸ்ரீவரங்கன் சாமி.
இங்கே பாருங்க, நம்ம நாட்டில் பெரும்பாலான பிரச்சனையும் இந்த மாதிரி சிலைகளை வந்து சிதைக்கிறது தாங்க. இங்கே பாருங்க, சண்டிகேஸ்வரர் அவ்வளோ அற்புதமான இது, ரொம்ப பழமையான சிற்பம். இங்கே பாருங்க, மூஞ்சி சிதைச்சிட்டாங்க, சிதைஞ்சு போயிருக்கு. இங்கே பல்வேறு சிற்பங்கள்லாம் ஆனால் ஃபுல்லாகவே சிதைச்சு போக பாக்கி தான் இருக்கு.
ஆ
ஒரு காலகட்டத்தில் இந்த இந்த ஊர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, திண்டுக்கல் மாவட்டம், இந்த இந்த இதை சுற்றி உள்ள பகுதியில் அதிகப்படியான போர் நடந்திருக்குங்க. நான் ஏற்கனவே நம்ம வர வழியிலேயே நம்ம பார்த்துருப்போம், வர வழியிலேயே பார்த்துருப்போம். அங்கே வந்து நடுகற்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி ஏகப்பட்ட போர் நடந்திருக்கு. அப்போ இந்த மலைக்கு மேலே உள்ள சிற்பங்களையும் அந்த இதெல்லாம் வந்து உடைக்கிறது உடைச்சிருந்துருக்காங்க. அது மாதிரி தான் அப்போ உடைச்சது அதிகம்னா, அந்த போர்களில் உடைக்கப்பட்ட சிற்பங்களும் கோயில்களும் அதிகம்னா, அதை விட 3 மடங்கு, அதை விட 100 மடங்கு போர் நடக்காம மக்கள் வந்து வழிபாட்டில் இல்லாமல் வெளியே போனதுனாலே பல கோயில்கள் இன்றைய தலைமுறையில் காணாமல் போயிடுச்சு. இப்போல்லாம் கொஞ்சம் எஞ்சி இருக்கிறது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
முருகன்.
முருகன் சன்னதி இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே இந்த மருந்து அரைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு இதுதான். அது ராஜராஜ சோழன் காலத்துல பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா குந்தவை. அவங்க வந்து ஆதுலூர் சாலைன்ற ஒரு ஊர் இதே வந்து ஹாஸ்பிட்டலே வந்து நடத்தியிருக்காங்க. அந்த மருத்துவமனையில இருக்கிற மருந்துகள்லாம் எங்க தயாரிக்கப்படும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலைக்கு மேலதான் வந்து தயாரிக்கப்படும். அவங்க வந்து இந்த இடத்துல சித்தர்கள் வாழ்ற இடமும் இருக்கு. நான் அதை அங்க நம்ம போய் பார்ப்போம். இந்த மாதிரி மலைக்கு மேல அவங்க மருந்து அரைச்சி ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருந்துகளை வந்து அவங்க கொடுப்பாங்க. அது அங்க போறது தான். அதாவது அவங்க மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி மருந்து தயாரிக்க ஃபேக்ட்ரி இதுதான். இதை பாருங்க. இது மாதிரி இந்த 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 மாதிரி மலை மட்டும் இல்லை, ஒவ்வொரு கோயிலில் உள்ள மலையும் எங்கெங்கெல்லாம் சமணர் படுக்கைன்ற இருக்கோ, அதே போல் எங்கெங்கெல்லாம் வந்து சிவன் கோயில், முருகன் கோயில், எந்த மலையாக இருக்கட்டும், அங்கே ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மருந்து அரைக்கிற இடம் கண்டிப்பாக நம்மளால பார்க்க முடியும். தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும். இதெல்லாம் வந்து உரல், இந்த இன்னைக்கு நம்ம இந்த இப்படி உரலை வச்சு அரைப்போம் பார்த்தீங்களா, அதுதான். இதை சுற்றியுமே வச்சிருக்காங்க பாருங்க.
முருகன்.
இதெல்லாம் சுற்று இந்த பாருங்க.
இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சுவரே இருந்திருக்குங்க. பெரிய ஒரு இந்த கோயிலை சுற்றி வந்து ஒரு சுற்றுச்சுவர் இருந்திருக்கு. இதை பாருங்க, இந்த சுற்றுச்சுவரை. இது எப்படி நம்ம சுற்றுச்சுவர்னு உறுதிப்படுத்த முடியும்னா, இங்கே ஒரு கல் வச்சிருக்காங்களா, இந்த இடத்துல ஒரு கல் வச்சிருக்காங்களா, இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு எப்படி நம்ம காங்கிரீட் எல்லாம் கொட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன சுண்ணாம்பு கற்கள், சின்ன சின்ன கல்லெல்லாம் வந்து பயன்படாத கற்களை வந்து உள்ளே கொட்டி அதுக்கப்புறம் அதை வந்து பேக் பண்ணிடுவாங்க. இது தான் எல்லா கோயில்லையுமே இருக்கும். நீங்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் போனி அந்த உடைய அதனுடைய சுற்றுச்சுவரை பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் இருக்கும். மற்ற எல்லா கோயில்களுமே அப்படி தான் இருக்கும். ரெண்டு பா மாதிரி, அதாவது பா ஷேப்பில் வச்சு அதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன கற்களை வந்து கொட்டிடுவாங்க. யானையே வந்து அதை வந்து தகர்த்தாலும் அது அதனால் தகர்க்க முடியாத அளவுக்கு தான் கட்டுமானம் இருந்துச்சு. ஆனால் இதையும் காலப்போக்கில் ஒவ்வொன்றா சிதைச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, தொட்டி போன்ற ஒரு அமைப்பு. இது எல்லாமே இந்த கோயிலில் எந்த அளவுக்கு மருத்துவம், எந்த அளவுக்கு வாழ்விடங்கள். இன்னைக்கு நம்ம இது வந்து தெரியாதனால சாதாரணமாக நம்ம நினச்சிட்டு போயிடுவோம். இதெல்லாம் என்ன ஒரு சின்ன தொட்டி, இது என்ன ஒரு சின்ன வட்டமாக ஒரு குழி இருக்குது அப்படின்னு வந்து எல்லாருமே பார்த்துட்டு சாதாரணமாக கடந்து போயிடுவாங்க. ஆனால் இது எல்லாமே 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்களுடைய, அதாவது நம்ம முன்னோர்களுடைய தடயங்கள் தான். அவங்க என்னென்னலாம் செயல்கள் செஞ்சாங்கன்றத நம்ம கண்கூடா இப்போ பார்க்க முடியுதுன்னா அது இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி கல்வெட்டுகள் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது அது அவசியம். என்னன்னா இதன் மூலியமா என்ன வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க, அவங்க எப்படி உடல்நிலை, அதாவது இன்றைக்கு எப்படி நோயெல்லாம் நம்மளுக்கு வருதோ அதே மாதிரி பல நோய்கள் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்திருக்கு. சொல்லப்போனால் கரிகால சோழனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் கரிகால சோழனுக்கே வந்து கருங்குட்டை நோய் ஒன்று இருந்ததா, அது வந்து சிவகங்கை குளத்துல எந்திரிச்சு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கருங்குட்டை நோய் தீர்ந்ததா அப்படின்ற ஒரு வரலாறும் இருக்கு. இது போன்ற பல இடங்கள்ல உள்ள எல்லா குளங்களும் வந்து நோய் தீர்க்கும் ஒரு குளமாகவும், சிவன் கோயிலேருந்து அபிஷேகம் பண்ற தண்ணி எல்லாமே இந்த மாதிரி நீர்நிலைகள்ல வந்து சேர்ற மாதிரியும், அதில் குளிச்சா மொத்த உடம்புல உள்ள எல்லா வியாதிகளையும் போகிற மாதிரியான ஒரு இதாக தான் ஒரு ஹாஸ்பிட்டல், வானியல் சாஸ்திரம், இது போன்ற எண்ணற்ற தேவைகளுக்கு தான் கோயில்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஒரே ஒரு நம்மளுடைய சுய தேவைக்காக மட்டும் போய் இறைவனை வணங்குறதுனாலேயே அதை நம்ம யாருமே கண்டுக்கிறது இல்லை. நமக்கு கொடுத்தா செய்வோம், கொடுக்கலன்னா நம்ம செய்ய வேண்டான்ட்டு கடந்து போயிடுறோம். ஆனால் உண்மையிலேயே பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான், ஏன்னா காலங்கள் போக போக இது அழிவு நிலைக்கு போயிடும். இது அழிவு நிலைக்கு போச்சுன்னா இதனோட பயன்பாடு என்ன இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாமல் போயிடும்.
இதற்கு கீழே ஒரு இது எப்படியே சுற்றி போகணுமா சகோதரர்? கீழே அப்படியே நம்ம சுற்றி போவோம். வந்து சமண படுக்கை, அதாவது அந்த இடத்துல உண்மையே சொல்ல போனால் சமணர் படுக்கைன்னு சொல்கிறதே தவறுன்னு தான் நம்ம சொல்லணும். சித்தர் படுக்கைன்னு தான் அதை சொல்லணும். ஒவ்வொரு கோயில்லையும் வந்து சித்தர்கள் வாழ்ந்து அவங்க வந்து மருத்துவம் பார்த்ததுனால தான் சித்தர் படுக்கைன்னு சொல்கிறாங்க. சமணர்கள் வாழ்ந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேலே தீர்த்தங்கனாருடைய சிற்பமும் அந்த மாதிரி சிற்பங்களை மேலே வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. அதுதான் அவங்க வாழ்ந்த இடம். இந்த மாதிரி கோயில்கள்லையும் சிவன் கோயில்கள்லையும் அவங்க இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் படுகைகள் தான் ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த சித்தர் படுகையை நம்ம போய் பார்ப்போம் வாங்க.